Hello friends, welcome back to my channel. Today நம்ம சேனலில் ஒரு டிஷ் பண்ணலான்னு இருக்கோம். chow chow kootu, மிளகு மிளகுட்டுன்னு சொல்லலாம், கூட்டுன்னு சொல்லலாம். பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அதை எப்படி பண்ணுறதுன்னு தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். அப்புறம் சஷ்டி விரதம்லாம் டே ஃபோர் எப்படி போயிட்டுருக்கு எல்லாருக்கும். நானும் சில பேர் வந்து சூரசம்ஹாரம் அன்னைக்கும் கடைசி நாள் கூட விரதம் இருக்கிறவாளும் இருக்கா, ஆறு நாள் கடுமையாக விரதம் இருக்கிறவாளும் இருக்கா. முருகன் நம்மளை எப்பயுமே கைவிட மாட்டார், நம்ம நம்பணும், நம்பிட்டே இருக்கோம், இனிமேலும் நம்புவோம் கண்டிப்பாக. பெரியவா சரணம். நானும் இன்றைக்கி வேல் வச்சு ஸ்லோகம்லாம் படித்து முடிச்சுட்டேன். நெய்வேத்தியமும் பண்ணியாச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது chow chow kootu தான். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, chow chow kootu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் chow chow, அப்புறம் பாசிப்பருப்பு கொஞ்சம் தேவைப்படும், மஞ்சள் பொடி. அதுக்கு முன்னாடி நான் குக்கரில் சாதம் வச்சு இறக்கின்ட்டேன். டைரெக்டாக பண்ணினா நம்மளுக்கு பாத்திரமும் அவ்வளோவா சேராது. இப்போ பாசிப்பருப்பு ஃபஸ்ட்டு போட போகிறோம். என்னோட ரெண்டு கை அளவுக்கு போட்டுருக்கேன். இப்போ வந்து நறுக்கின சவுச்சவையும் போட்டுன்றேன். ரெண்டு பேருக்குங்கிறதுனால போதும், இவ்வளோ அளவுக்கு போதும் அப்படின்ட்டு ஒரு ரெண்டு கை பாசிப்பருப்பும் பாதி chow chow நறுக்கின்னு இருக்கேன். இப்போ மஞ்சள் பொடி போட்டுட்டு வேக வச்சு எடுத்துட்டுறலாம். டைரெக்டாக பண்ணிடுறேன். இதே சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம் நம்ம. இது மட்டும்தான் இன்னைக்கு. அடுப்பை பற்ற வச்சுட்டுறலாம். பற்ற வச்சுட்டு சவுண்டு விட்டுட்டு நல்லா வெந்தோடனே ஒரு கொதி கொதிச்சுட்டு தாளிப்பு போட்டால் அவ்வளோதான், முடிஞ்சது. இப்போ மூடிடலாம் குக்கரை. மூணு சவுண்டு விட்டதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த குக்கரை மூடிட்டோம். மூணு சவுண்டு வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம ச ஆவி நல்லா வந்துடுத்து. வெயிட் போடுவோம். மூணு சவுண்ட் வந்ததுக்கப்புறம் உப்பு கொஞ்சோண்டு போட்டுன்ட்டு, தேங்காய் இருக்குது எங்கள் ஆற்றுல, அதனால தேங்காயை அரைச்சி விட்டுன்ட்டு அதையும் ஒரு கொதி விட்டுட்டு உப்பு போட்டுட்டு ஆஃப் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பு மட்டும் தாளிப்பு போட்டுட்டு அதையும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லை ரசம் வச்சுட்டு அது அந்த கூட்டை தொட்டுண்டும் சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்க கண்டிப்பாக. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா அரைச்சி வச்சுக்கலாம். என்னென்னா தேங்காய், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் ஜீரகம், இது மூணும் சேர்த்து அரைச்சிட்டு அரைச்சி வச்சுக்கலாம். குக்கர் இன்னும் திறக்க ஆகலை, திறந்தோடனே காமிக்கிறேன். இது மூணும் போட்டுன்ட்டேன். லைட்டாக தண்ணி விட்டுருக்கேன். அரைச்சக்கப்புறம் பார்க்கலாம். ஒரு டைம் அரைச்சேன், ஆனால் ஒன்று ரெண்டாக தான் அரைஞ்சிருக்கு. நல்லா நைஸாக அரைக்கணும் இந்த கூட்டுக்கு, அதனால் இன்னும் ஒரு டைம் அரைச்சிருவோம். இப்போ வந்து நான் நல்லா நைஸாக அரைச்சின்ட்டேன். ஜாரில் உள்ள மிக்சி ஜாரில் உள்ளது மூடி இருக்குது பார்த்தீங்களா, அதே நல்லா தண்ணி விட்டு அலம்பி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ குக்கர் திறக்கா எடுத்து அதையும் காமிக்கிறேன். பார்த்தீங்களா, குக்கர் திறந்து ஆனதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கலக்கிக்கோங்க. இப்போ நான் அடுத்து என்ன போட போகிறேன்னா சாம்பார் பொடி. ஏன் சாம்பார் பொடி போடுறேன்னா கொஞ்சம் காரமும் இருக்கட்டும். ஏன்னா நம்ம வெறும் கூட்டு தானே பிசைஞ்சு சாப்பிட்றோம். கொஞ்சம் இறங்கும், கொஞ்சம் பேருக்கு இறங்காது. போட்டு நல்லா கலக்கிக்கோங்க. அதை கலக்கின்ட்டு இப்போ நான் அரைச்சி வச்சுருக்கேன் பார்த்தியா, அந்த விழுதும் விட்டுக்கலாம். இப்போ வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா நைஸாக, அதை விடுறோம் நம்ம.
எல்லாம் விட்டுடு, எல்லாம் சேர்ந்து கொதிக்கட்டும். ம்.
எல்லாத்தையும் அலம்பி கூட விட்டுருங்க, வேஸ்ட் பண்ண வேணாம் எதையுமே.
ம்.
இப்போ எல்லாமே அலம்பி விட்டாச்சு. விட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். ஏன்னா அந்த தேங்காய் பச்சை வாசனை போகணும். அது கொதிச்சக்கப்புறம் அவ்வளோதான், ஓவர். இது என்ன பண்ணணும்னா ஒரு கடுகு உளுந்து அது மட்டும் தாளிப்பு போட்டோம்னா டிஷ்ஷு ரெடி. chow chow kootu. இப்போ நல்லா கொதிச்சுட்டுருக்கு. ஒரு பக்கம் தாளிப்புக்கு கரண்டி வச்சுட்டேன். இந்த இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். கொதிக்கிற வரையும் வைங்க, அதுக்குள்ளேயே ஆஃப் பண்ணிடாது. ஏன்னா தேங்காய் பச்சை வாசனை போகணும், அதுக்காக தான். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சக்கப்புறம் கொஞ்சோண்டு கடுகு போடுங்க. கடுகு கொஞ்சம் வெடிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ அந்த நேரத்தில் கொஞ்சம் உளுந்து போட்டுப்போம். ரெண்டும் சேர்ந்து நல்லா வெடிக்கும் போது கொஞ்சம் பெருங்காயத்தூளும் கருவேப்பிலையும் போட்டு பாருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் லேசாக சிம்மில் இருக்கட்டும். இந்த நல்லா பொரிஞ்சு வந்தக்கப்புறம் அந்த இதில் ஊற்றினேன்னா எப்பயுமே தாளிக்கும் போது அந்த மாதிரி பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும் அந்த டேஸ்ட்டு. ஒரு டைம் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்க. நான் பார்க்குறேன், முடிஞ்ச அளவுக்கு காட்டுறேன். ஏன்னா நான் தான் வீடியோ எடுக்கிறேன்னா அதனால் என்னால் பண்ண முடியல. இல்லைன்னா கண்டிப்பாக காமிச்சிருவேன். இப்படி போட்டுன்ட்டு கொஞ்ச நேரம் இப்படி இதிலே இருக்கட்டும். லேசாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், தாளிப்பு போட்டாச்சு. chow chow kootu ரெடி. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் லேசாக தண்ணியாக பண்ணியிருக்கோம். இல்லை உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக வேணும்னா குக்கர் சவுண்டு விடுவேல் பார்த்தீங்களா, அப்போ வந்து தண்ணியை கொஞ்சம் கம்மி பண்ணிடுங்க வேக வைக்கும் போது. இல்லைன்னா வடிகட்டிக்கோங்க, அவ்வளோதான். சிம்பிள் டிஷ் தான். ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்க. Thank you guys.